அன்பான சகோதர சகோதரிகளே, நம்ம வாழ்வில் வரும் தடைகளை நொறுக்கி போடுவதற்காக நம் தந்தையை நோக்கி நாம் ஜெபம் செய்வோம். கடவுளே, நாங்கள் உங்களை தேடி வந்துள்ளோம். எங்களது இதயம் மற்றும் மனதை நீங்கள் நிரப்புங்கள். கடவுளே, எனது நம்பிக்கையோடு என் மனதை உறுதி செய்யவும். நான் சந்திக்கும் அனைத்து தடைகளையும் நொறுக்கி போட்டு எங்கள் வாழ்க்கையை புதிய அடிப்படையில் உருவாக்க உதவுங்கள். இயேசுவே, எங்கள் இதயத்தை இப்போது உங்களிடம் திறக்கிறேன். நீங்கள் என் பக்கத்தில் இருக்கிறீர்கள் என்றால் எந்த சோதனையும் எங்களை வெல்ல முடியாது. உங்கள் திருவருளால் எங்கள் மனதை அமைதியாக்கி உம்மோடு பேச வழி செய்யுங்கள் ஆண்டவரே. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இப்படியாக நம் தந்தையை நோக்கி ஜெபம் செய்யுங்கள். இயேசுவே, நாங்கள் உங்களோடு பேச வருகிறோம். எங்களுடைய வாழ்க்கையில் சில தடைகள் இருக்கின்றன. சில நேரங்களில் நாங்கள் முயற்சி செய்கிறோம், ஆனாலும் அது வெற்றி பெறுவதில்லை. ஆனால் நாங்கள் உங்களை நம்புகிறோம் அப்பா. நீங்கள் எங்கள் வாழ்க்கையை மாற்றும் வல்லமையை உடையவர். எங்கள் தந்தையே, நீங்கள் சொன்னது போல் எங்களை நம்பும் ஒருவனும் அசாத்தியம் எதுவும் காணான் என்ற வசனத்திற்கேற்ப இன்று அந்த நம்பிக்கையுடன் உம்மிடம் வந்து நிற்கிறோம். எங்கள் பாதையில் இருக்கும் அனைத்து தடைகளையும் உடைத்து எங்கள் வாழ்க்கையை புதிய வழியில் நடத்துங்கள். என் சகோதர சகோதரிகளே, இப்படியாக விசுவாசத்தோடு நம் தந்தையை நோக்கி பேசுங்கள். இயேசுவே, நாங்கள் இப்போது எங்கள் வாயால் சொல்லுகிறோம், எங்கள் எல்லா சங்கடங்களும் சோதனைகளும் கடவுளின் நாமத்தால் விலகட்டும். உம் இரத்தத்தின் வல்லமையால் எங்கள் வீட்டிலுள்ள அனைத்து சங்கடங்களும் உடையட்டும். எங்கள் உடலிலுள்ள நோய்கள் நீங்கட்டும். எங்கள் மனதில் இருக்கும் பயம், சந்தேகம், தோல்வி எல்லாம் உங்கள் நாமத்தினால் உடையட்டும் அப்பா. நாங்கள் புதிய உயிரோடு எழுந்து நிற்கிறோம் ஆண்டவரே என்று நாம் தந்தையை நோக்கி விசுவாசத்தோடு ஊக்கமாக ஜெபியுங்கள். உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் சொல்லப்பட்டது போல், எதிரிகள் உங்களை நோக்கி ஒரு வழியாய் வந்தாலும் ஏழு வழியாய் பறந்து போவார்கள். அதாவது நம் தொழிலில் வேலை செய்யும் இடங்களில் வரும் எதிரிகளை அவன் ஒரு வழியாய் வந்தால் ஏழு வழிகளில் சிதறுண்டு போவார்கள் என்று நம் தந்தை சொல்லுகிறார்.
அவர்கள் நம் முன்னேற்ற பாதையை ஒரு வழியை அடைத்தால் கடவுள் ஏழு வழியை திறந்து வைப்பேன் என்று உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று நம் தந்தை நமக்கு வாக்கு கொடுக்கிறார். கடவுளின் வாக்கு நம் கேடயமாய் இருக்கிறது. நமக்கு வெற்றி நிச்சயம். நம் வாழ்வில் வரும் தடைகளை பார்த்து நாம் ஊக்கமாய் ஜெபிக்க வேண்டும் என்று நம் தந்தை நமக்கு சொல்லுகிறார். சகோதர சகோதரிகளே, இப்போது ஜீசஸின் நாமத்தில் ஆணையிடுகிறேன். எங்கள் வாழ்க்கையில் எந்த இருள், எந்த சாபம் வந்தாலும் உடைந்து போகட்டும். இயேசுவின் நாமத்தில் புதிய கதவுகள் திறக்கட்டும். எங்கள் குடும்பத்தில் அமைதி நிலைக்கட்டும். எங்கள் தொழிலில், வேலையில், படிப்பில், உறவுகளில் ஆசீர்வாதம் பெருக பெருகட்டும். உங்கள் கையை எங்களை ஆசீர்வதியுங்கள் அப்பா என்று நாம் நம் தந்தையை நோக்கி ஊக்கமாக ஜெபம் செய்வோம். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து மக்களின் கண்ணீரையும் பாருங்கள் ஏசப்பா. கண்ணீர் கவலை நீக்குங்கள் அப்பா. நாங்கள் உங்களுடைய சிஷ்யன், உங்கள் கிருபையில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்பா. எங்கள் கண்ணீரை மாற்றுங்கள் ஏசப்பா என்று மனதுருகி ஜெபிக்கிறோம் அப்பா. எங்கள் ஜெபம் கேளும் தகப்பனே. எங்கள் சகோதர சகோதரிகளே, இப்போது நம் தந்தையை நோக்கி நாம் நன்றி கூறி ஜெபம் செய்வோம். ஆண்டவரே நன்றி, நான் ஒரு சுதந்திரமான மகனாக மகளாக உணர்கிறேன். எங்கள் உள்ளம் லேசாகியுள்ளது. எல்லா தடைகளும் உடைந்து விட்டன. உங்கள் நாமத்தில் புதிய வாழ்க்கை ஆரம்பமாகிறது. நீங்கள் எங்கள் முன்னே செல்கிறீர்கள். எங்களுக்கு எந்தவித பயமும் இல்லை ஏசப்பா. நான் உங்கள் கூடவே இருக்கிறேன், நீங்கள் ஏன் கலங்குகிறீர்கள் என்று நீங்கள் சொன்னது போல் எங்கள் தந்தை எங்கள் கூடவே இருக்கிறார். எங்களுக்கு எந்த அச்சமும் இல்லை, எந்த பயமும் இல்லை. எங்கள் தேவன் எங்கள் கையை பிடித்து வழி நடத்துகிறார் என்று நாங்கள் உங்கள் மீது நம்பிக்கையோடு இருக்கிறோம் அப்பா. நன்றி இயேசுவே, என் இரட்சகரே, என் நண்பரே, என் தேவனே. ஆமென்.